இறைவனுடைய படைப்பில் இந்த இணைப்பு பாருங்க, ஒரு அதிசயமான ஒரு இணைப்பு. இதில் இந்த மென்மையை மேலும் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மலரை கொடுக்கிறோம். உண்மையிலே அதனுடைய அடிப்படையை ஆழ்ந்து சிந்தனை பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மலருக்கு பிறகுதான் பிஞ்சு காய் கனியை தவிர கனி முதல்ல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு மனைவி மலராக இருக்கிற போதுதான் கனிக்கு கூட உதயமாகிற வாய்ப்பு ஒரு குடும்பத்தில் கிடைக்கும் என்பதைத்தான் இந்த பரிமாற்றத்தில் நான் கண்ட உண்மை. அருட்தந்தை ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போது விட்டு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு உயரிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஒரு பெண்மணி எழுந்து கேட்டார்கள், யார் விட்டு கொடுப்பது, நானா அவரா? இது யார்? அந்த மாதிரி ஒரு அருட்தந்தையை தவிர வேற யாராலையும் பதில் சொல்ல முடியாது. யார் அறிவாளியோ அவர்கள் விட்டு கொடுங்கள்னார். இந்த திறமையும் அறிவும் தாயா ஒரு பெண்ணுக்கு இன்னைக்கு இருக்குது. பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூட நாங்கள் மாதர் அறிவை கெடுத்தார் நாம் பாரதி. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னாரு. நீங்க மனைவி நல வேட்பு நாள் கொண்டாடுகிற அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கிறோம்னா எவ்வளவு சிந்தனை வளர்ந்திருக்கிறதுன்னு பார்க்கணும். நீங்க எவ்வளவு பெருமையை சேர்த்திருக்கிறது பெண்ணியம்.